வணக்கம் மக்களே, முன்னாடி பார்ட்டை பார்க்காம பார்த்தீங்கன்னா இந்த படம் புரியாது. Link in description.
உள்ள வந்த மவுஸ், உன் பார்ட்னருக்கு என்னாச்சு? அவனும் அவனுடைய ஆள் தான், போலீஸ்குள்ளே ஒற்றுமையா? நீ தான் தேவையில்லாத விஷயங்களை பண்ணிட்டு இருக்க. உடனே அலிஷியா கோவப்பட்டு, இவங்க அவங்கன்னு பிரிச்சு பார்க்க தெரியாது, எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருக்க முடியாது, நாமளும் மனுஷங்க தான், கருப்பா வெள்ளையான்றது முக்கியம் இல்லை, அங்க செத்து கிடந்தாங்களே அவங்களும் மனுஷங்க தான், நீ நல்லா தான் பேசுற, இதை கல்லறையில் தான் எழுதி வைக்கணும்ட்டு மவுஸ் சொல்ல, உடனே அலிஷியா, ஜீரோ ஒரு ட்ரக் டீலர் தான், ஆனா அவனை கொன்னது நியாயம் இல்லை. உடனே மவுஸ் ஆச்சரியமா கேட்கறான், என்னது ஜீரோவா? ஜீரோவையா கொன்னு இருக்கீங்க? உண்மையிலே இது பெரிய பிரச்சனை தான். அலிஷியா வேற வழி இல்லாம மவுஸ் கிட்ட கெஞ்சி, இன்னைக்கு நைட்டு நான் இங்க ஒரு நாள் தங்கிக்கிறேன், காலையில கிளம்பி போயிடுவேன், என்ன நம்பு அப்படின்னு சொல்ல, அடுத்த சீன்ல ஸ்பாட்டுக்கு கமிஷனர் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்ப மிலான் என்ன சொல்றான்னா, ரெண்டு குரூப்புக்கு நடுவுல சண்டை நடந்துட்டு இருந்தது. பிரவுன் அலிஷியாவை கூட்டிட்டு வந்திருந்தாரு. அப்ப பதட்டத்துல அலிஷியா ஒருத்தவனை சுட்டுட்டா. அதுக்கப்புறம் பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டா. எங்க தேடி பார்த்தும் கிடைக்கல. செத்தவன் சாதாரண பையன் கிடையாது, ட்ரக் டீலரோடைய பையன் ஜீரோ. அதனால தான் அவ பயந்துட்டான்னு மிலான் சொல்லிட்டு இருக்கான். பிரவுனை பார்த்து கமிஷனர் கேட்கறாங்க, ஏன் இது இன்டிமேட் பண்ணல? உடனே மிலான், நான் தான் இன்டிமேட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டேன். ஐயே உள்ள வந்துட்டாங்கன்னா இன்னும் பிரச்சனை பெருசாகும், அதை நான் பாத்துக்கிறேன் மேடம். அலிஷியா எங்க இருந்தாலும் சுட்டு பிடிச்சிடுறோம். அப்புறம் நான் கேட்ட ஃபைல் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? அதுக்கப்புறம் அலிஷியா ஃபைலை கொடுத்துட்டு கமிஷனர் பிரவுனு கிட்ட, நீ ஸ்டேஷனுக்கு வந்தே ஆகணும், வந்து ரிப்போர்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதே சமயம் ஒரு கார் அங்க வருது. கார்ல வரவன் யாருன்னா இவன் தான் மெயினான ட்ரக் டீலர். இவனுடைய பையனை தான் மிலன் கொன்னுட்டான். பாடியை பார்த்துட்டு வில்லனுக்கு உண்டான ஸ்டைலில் எமோஷனல் ஆகுறான். அதுக்கப்புறம் கண்ணை மூட பார்க்க மிலன் தொடாதீங்கன்னு சொல்றான். இன்னும் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, அதனால தான் அப்படின்னு சொல்ல கையை எடுத்துடுறான். உடனே ட்ரக் டீலர் மிலனு கிட்ட யாரு பண்ணாங்கன்னு தெரியும், அவங்கள சும்மா விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க மிலன் சொல்றான், அஃபிஷியலா அந்த 999 கேங் தான் பண்ணாங்க, அன்அஃபிஷியலா ஒரு லேடி police தான் பண்ணாங்க, அவங்களால தான் இவ்வளவு பிரச்சனை. உடனே ட்ரக் டீலர் அவங்களோட டீட்டெயில் அனுப்பி வை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். அப்போ ட்ரக் டீலர் கூட வந்தவன் மிலனை எப்படி நம்புறதுன்னு கேட்க, இவனை நம்பலாம், அந்த லேடி police டீட்டெயிலை வாங்குங்க, உடனே கொல்லணும், அது இல்லாம நம்ம ஆளுங்களை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்த சீன்ல கிங்ஸ்டன்ல இருக்க அந்த சின்ன பையன் வீட்டுல காமிக்கிறாங்க. சின்ன பையன் கேம் விளையாடிட்டு இருக்க அவன் போனுக்கு ஒரு மெசேஜ் வருது. அலிஷியா போட்டோ போட்டு ஜீரோ கொன்னது இவங்க தான் அப்படின்ட்டு மெசேஜ் வந்திருக்கு. அதை பார்த்துட்டு போனை வச்சிடுறான். அந்த சீனை அங்க கட் பண்ணி அலிஷியாவை மவுஸ் வீட்டில் காமிக்கிறாங்க. மவுஸ் சொல்றான், நீ எதுக்கும் பயப்படாத, நீ கடைசியா தூங்கி எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு கேட்டு துண்டு எடுத்து கொடுத்து ரெஸ்ட் எடுக்க சொல்றான். இருட்டுனது இங்க இருந்து போலாம், சரி உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா, நீ ஏன் police ஆன? அதுக்கப்புறம் அலிஷியா அவங்க வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. யாரை நம்பினாலும் நம்பலாம், ஆனா போலீஸை நம்பவே கூடாது, எல்லா போலீஸுமே மிருகு மாதிரி நடந்துக்கிறாங்க, இதெல்லாம் எப்ப மாறப்போகுது, சரி நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்ல அங்க கட் பண்ணி சூப்பர் மார்க்கெட்டை காமிக்கிறாங்க. மிலானோடைய கார் அங்க வந்து நிக்குது.
உள்ள வந்து சிசிடிவி வீடியோவை பார்த்துட்டு இருக்கான். அப்ப மவுஸை பத்தி விசாரிச்சு மவுஸோடைய அட்ரஸை வாங்கிக்கிறான். அடுத்த சீன்ல ட்ரக் டீலர் காமிக்கிறாங்க. அலிசியாவை கொல்றதுக்கு எல்லாம் கிளம்புறாங்க. அடுத்து மவுஸோடைய வீட்டுல அந்த சின்ன பையனை காமிக்கிறாங்க. உள்ள வந்து தூங்கிட்டு இருக்க அலிசியாவுக்கு நேராக கன்னை நீட்டுறான். உடனே அலிசியாவும் ஏந்துக்கிட்டு கன்னை நீட்டுறாங்க. உடனே அந்த இடத்துக்கு மவுஸ் வந்து கன்னை தட்டி விட்டுறான். இங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்க, ஜீரோவை கொன்னது இவ தான், இங்க பாருன்னு சொல்லி அந்த போட்டோவை காமிக்கிறான். அதை பார்த்துட்டு உன்னை சுத்தி வலிச்சிட்டாங்க, உன்னை கொல்லாம விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்க உடனே அந்த சின்ன பையனை பார்த்து மவுஸ் கேட்கறான், இது யாருக்குன்னா இன்ஃபார்ம் பண்ணியா அப்படின்னு கேட்க யோசிச்சுக்கிட்டே நிக்கிறான். அதே சமயம் மிலான் crime police சூப்பர் மார்க்கெட்ல இருந்து மவுஸ் வீட்டுக்கு தேடி வந்துட்டு இருக்கான். இன்னொரு சைட்ல ட்ரக் டீலர் ஆளுங்கெல்லாம் தேடிட்டு இருக்காங்க. மவுஸ் சின்ன பையனை பார்த்து பேசிட்டு இருக்க வெளியில நாய் குலைக்கிற சத்தெல்லாம் கேக்குது. உடனே அலிஷியா ஜன்னலை திறந்து பார்க்க மிலானும் அவனுடைய கூட்டாளியும் அங்க வந்துட்டாங்க. உடனே ரெண்டு பேரும் கிளம்பணும்னு சொல்ல சீக்கிரம் உடனே அப்பார்ட்மெண்ட் டோரை க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லி சின்ன பையனை அமுச்சு விட்டுறான். நான் ஏன் உன் கூட வரணும்னு மவுஸ் கேட்க, மிலான் இங்க வந்துட்டான், அவனுக்கு நான் இங்க இருக்கிறது தெரியாது, அவன் தேடிட்டு வந்தது ஒன்ன, நீ உயிராடா இருக்கணுமா இல்லையா சொல்லிட்டு இருக்கும் பொழுது மிலான் அவனுடைய கூட்டாளியும் கேடோர் கிட்ட வந்துட்டாங்க. கண்ணை நீட்டிக்கின்னு டோரை உதச்சி உள்ள போக மவுஸும் அலிஷியாவும் பின்னாடி வழியா ஓடுறாங்க. அதே சமயம் ட்ரக் டீலர் ஆளுங்களும் பக்கத்துல வந்துட்டாங்க. மவுஸும் அலிஷியாவும் ஒரு கண்ணை வச்சுக்கிட்டு சந்து வழியா போயிட்டு இருக்காங்க. அந்த சந்தில போய்கிட்டே இருக்காங்க. ட்ரக் டீலர் ஆளுங்க கார் உள்ள வருது. அவங்க இங்கதான் இருக்காங்கன்னு ஷூட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அலிஷியாவும் எதிர்த்தாக்குதல் பண்ண அவனுங்க ஆள்ல ஒருத்தவன் செத்துட்டான். அப்ப கார் உள்ள இருந்தவன் வெளியே வந்து அலிஷியாவை சுட பாக்குறான். அலிஷியா சுட்டுறாங்க. உடனே மவுஸ் கிட்ட போய் பாக்குறாங்க. மவுஸ் சின்ன அடியாட தப்பிச்சிட்டான். உனக்கு ஒன்றும் ஆகல. மவுஸும் ஓகே சொல்லிட்டு இப்போ நம்ம போகிறதுக்கு ஒரு கார் வேணும். சர்ச்சில் இருக்க ஃபாதர் எனக்கு நல்லா தெரிஞ்ச ஃபாதர் தான், நீ உடனே சர்ச்சுக்கு போ, நான் பின்னாடியே வரேன். அலிஷியா இல்லை இல்லை நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன், நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. மறுபடியும் மவுஸ் சொல்றான், இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், உடனே சர்ச்சுக்கு போ போ போன்னு சொல்லிட்டு அவன் அந்த சைடு போறான். அலிஷியாவும் யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டே இருக்காங்க. மவுஸ் தாங்கி தாங்கி போயிட்டு இருக்க உடனே ட்ரக் டீலர் கார் வருது. அதுல வந்தவனவங்க மவுஸ் தூக்கி போட்டுட்டு போயிட்டு இருக்கானுங்க. மவுஸை பிடிச்சிட்டு போறதை பார்த்துட்டாங்க. இவங்களுக்கு ஆதரவா இருந்த ஒரே ஆள் மவுஸ் மட்டும்தான். மவுஸையும் கடைசியில பிடிச்சிட்டு போயிட்டாங்க. பிடிச்சிட்டு போன மவுஸை ட்ரக் டீலர் அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கான். உண்மையை சொல்லு, அலிஷியா எங்க இருக்கா? நீ சொல்லலைன்னா உன்னை கொன்னுடுவோன்னு சொல்ல அவ எங்க இருக்கான்னு தெரியாது, நீ என்ன கொல்றதா இருந்தா கொன்னுக்கோ. மவுஸ் சொல்றான், அலிஷியா ரொம்ப நல்லவ. அடுத்து அலிஷியா கண்ணாடி பார்த்துட்டே நின்றுட்டு இருக்க உடனே அவகிட்ட இருக்க கேமராவை எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டா. crime police மிலான் தான் ட்ரக் டீலர் பையனை கொன்னான், இந்த கேமராவை யாருன்னா பாத்தீங்கன்னா உடனே FBIக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க சொல்லிட்டு அந்த கேமராவை கபோர்டு உள்ளே மறைச்சு வச்சுட்டாங்க. அடுத்து அலிஷியா அந்த கிங்ஸ்டன் ஏரியா உள்ள போயிட்டு இருக்கா. அங்க இருக்கிறவங்களாம் சுத்தி கலாய்ச்சிட்டே இருக்காங்க. அதையும் பொருட்படுத்தாம அலிஷியா போயிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் ட்ரக் டீலர் கிட்ட கூட்டு போறாங்க. ட்ரக் டீலர் அலிஷியாவை அடிச்சுட்டு கன்னை வச்சு நீட்டு ஷூட் பண்ண பார்த்துட்டு இருக்கான். அப்ப அலிஷியா பதறாங்க. பதறிக்கிட்டே சொல்றாங்க, உங்க ஜீரோ கொண்டது மிலான் தான், அந்த கேமராவில் எல்லாம் பதிவாயிருக்கு, நான் போய் சொல்றேன்னா ஏன் உங்ககிட்ட நான் வரணும்? உடனே ட்ரக் டீலர் அந்த கேமரா எங்க இருக்கு, முதல்ல மவுஸ் என்கிட்ட காமி, அதுக்கப்புறம் நானே சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மவுஸை கட்டி போட்டு வச்சிருக்கிறத அலிஷியா கிட்ட காமிச்சிட்டு, நீ சொன்னதை நான் செஞ்சுட்டேன், நான் சொன்னதை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை கேட்கறான். அடுத்து police ஸ்டேஷன்ல காமிக்கிறாங்க. அப்ப அங்க இருந்த பார்ட்னர் எல்லாரும் எங்க கிளம்புறீங்கன்னு கேட்க, கிங்ஸ்டன்ல பிரச்சனையா அதனால கிளம்புறாங்கன்னு சொல்ல, பிரவுன் மிலானுக்கு கால் பண்ணி அலிஷியா ட்ரக் டீலர் கிட்ட மாட்டிக்கிட்டா, இப்ப இங்க இருக்க ஃபுல் ஃபோர்ஸும் அந்த ஏரியாவுக்கு தான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மிலான் உடனே போனை கட் பண்றான். அங்க கட் பண்ணி ட்ரக் டீலரை காமிக்கிறாங்க. அலிஷியா சொன்ன கேமராவை எடுத்துட்டு வந்து ட்ரக் டீலர் கிட்ட கொடுக்குறான். உடனே ட்ரக் டீலர் அந்த கேமராவை அவன் சின்ன பையன் கிட்ட கொடுத்து, உடனே இதை ஆக்ட் பண்ணி பாரு, அதுல இருக்க வீடியோவை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்க, அதுக்கப்புறம் police இந்த ஏரியாவே சுத்தி வலிச்சிட்டாங்க. அதே சமயம் மிலானோ அவனுடைய கூட்டாளியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அதே சமயம் ட்ரக் டீலர் பையன் அந்த கேமராவை ஆக்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். அதே சமயம் போலீஸும் உள்ள வந்து ஆக்ஷன்ல இறங்க போறாங்க. அலிஷியா மவுஸ் பக்கத்தில் நின்றுட்டு இருக்க மவுஸ் சொல்றான், அந்த கேமராவில் இருக்க வீடியோவை பார்த்தாலும் நம்ம தப்பிக்கிறதுக்கு கஷ்டம். அதே சமயம் வெளியில ட்ரக் டீலர் ஆளுங்க துப்பாக்கி வச்சுக்கிட்டு காவ காத்துட்டு இருக்க அங்க வந்த police ரெண்டு பேரையும் அடிச்சுட்டு உள்ள போக பாக்குறாங்க. உடனே ஆக்ட் பண்றவன் நான் ஆக்ட் பண்ணிட்டேன், இங்க ஒரு வீடியோ இருக்கு, அதை வந்து பாருங்கன்னு சொல்றான். அந்த வீடியோவை பார்த்த ட்ரக் டீலர் மவுஸை விட சொல்லிட்டு அலிஷியா கிட்ட ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த ஃப்ளோருக்கு வந்த police அங்க இருக்க ட்ரக் டீலரால சுட்டு கொன்னுட்டு உள்ள போறாங்க. அதே சமயம் அலிஷியா அங்கிருந்த கேமராவை எடுத்து மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ட்ரக் டீலருக்கும் மிலானுக்கும் பெரிய சண்டை நடக்குது. அந்த சண்டையில ட்ரக் டீலர் செத்துடுறான். அலிஷியாவும் மவுஸும் ஒரு இடத்த போய் மறைஞ்சுக்கிறாங்க. மவுஸ் அந்த ரூம்ல இருந்து எட்டி பார்க்க அங்க இருக்க மக்கள்லாம் police கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அலிஷியா இந்த பாடி கேமரா எப்படியாவது வெளியே கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்க, நீ வெளியே போகணும்னு நினைச்சுன்னா உன்னை சுட்டு கொன்னுடுவாங்க, உன்னுடைய வெஸ்டையும் பாடி கேமராவையும் கொடு, நான் அதை பத்திரமா police ஸ்டேஷன்ல போய் சேர்த்துடுறேன், இந்த உண்மை உலகத்துக்கு தெரிஞ்சாகணும், நீ போராடினது இது எல்லாம் இதுக்கு தானே. அதுக்கப்புறம் அலிஷியா வெஸ்கோட்டையும் கேமராவையும் மவுஸ் கிட்ட கொடுத்துருப்பாங்க போல. அவன் கீழே இறங்கி வந்து அங்க இருக்க police கோட்டை எடுத்து போட்டுட்டு போறான். அதே சமயம் மேல இருந்த அலிஷியா மவுஸ் போறத பாக்குறாங்க. பின்வாட்டமா வந்த மவுஸ் மிலானோடைய காரை எடுத்துக்கிட்டு police ஸ்டேஷனுக்கு போயிட்டு இருக்கான். அதே சமயம் போலீஸும் எல்லா அப்பார்ட்மெண்ட்டையும் செக் பண்ண சொல்லி மேல போயிட்டு இருக்காங்க. அலிஷியா ரூம்ல இருந்து எட்டி பார்க்க போலீஸ்லாம் ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணிட்டு படிக்கட்டு வழியா இறங்கி போயிட்டு இருக்கானுங்க. எல்லாரும் போயிட்டாங்கன்னு நினைச்சு அலிஷியா படிக்கட்டு சைடு நடந்து வர உடனே மிலான் அலிஷியான்னு சொல்லி ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அலிஷியா ரூம் உள்ள வந்து கதவை சாத்திக்கிட்டாங்க. கதவை எட்டி உதைச்சு உள்ள போறான். கன்னை கையில வச்சுக்கிட்டே லைட் அடிச்சு செக் பண்ணிட்டு இருக்கான். அலிஷியாவும் ஒரு இருட்டான இடத்த மறைஞ்சிட்டு இருக்காங்க. அடுத்து மவுஸ் police ஸ்டேஷன் போயிட்டு நைஸா நடந்து போயிட்டு இருக்கான். சிஸ்டம் ரூம் வந்த உடனே பாக்குறான், உள்ள இருந்தவன் வெளியே போறான். இதுதான் சமயம்ட்டு உள்ள போன மவுஸ் அவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான். மவுஸ் சிஸ்டத்தை பார்த்துட்டு இருக்க திடீர்னு சூப்பர் மார்க்கெட்ல மிரட்டின police அங்க வந்து நிக்கிறான். ரெண்டு போலீஸும் பேசி இருந்துட்டு வெளியே போயிடுறாங்க. மவுஸும் அப்லோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டான். இங்க மிலான் அலிஷியா போன ரூம் சைடு போய் தேடிட்டு இருக்க மிலான் நின்னுட்டு இருக்க இடம் கேரிடோர் ஓரமா டோர் பக்கத்துல. அலிஷியா இதான் சான்ஸ், இதை விட்டா கிடைக்காதுன்னு சொல்லி வேகமாக வந்து முட்டுறாங்க. மொத மாடியில இருந்து ரெண்டு பேரும் கீழே கார் மேல வந்து விழுறாங்க. ரெண்டு பேரும் விழறப்ப பக்கத்துல கன்னு விழுந்துற ரெண்டு பேருக்கும் நடக்கிற சண்டையில கன் எடுக்கிறதுக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்குது மிலானுக்கு. எடுக்க போக உடனே அலிஷியாவோட ஃப்ரெண்ட் மிலானை எட்டி உதச்சு கன்னை எடுத்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அலிஷியா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கன்னை வாங்கி மிலானை எய்ம் பண்றாங்க. உன்னை நான் அரெஸ்ட் பண்றேன் மிலான் அப்படின்னு சொல்ல உடனே மேல இருந்த போலீஸ்லாம் கன் பாயிண்ட்ல அலிஷியாவை நிறுத்துறாங்க. அப்ப மிலான் சொல்றான், ஷூட் பண்ணிடாதீங்க நான் பாத்துக்கிறேன். உடனே மவுஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த police உள்ள வந்துடுறான். கன்னை நீட்டி கையில இருக்கிறத வாங்கிட்டு திரும்ப சொல்றான். திரும்பினதுக்கு அப்புறம் கன்னை வச்சுக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்கான். அலிஷியாவை காமிக்கிறாங்க. அலிஷியா கிட்ட மிலான் சொல்றான், உனக்கு இன்னொரு வாய்ப்பு தரேன், அந்த கேமராவை என்கிட்ட கொடுத்துரு. மறுபடியும் மவுஸ் காமிக்கிறாங்க. அந்த police சொல்றான், உன்னை சுட்டுத்தல்லாம் யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, ஏன்னா நீ அத்துமீறி police ஸ்டேஷன்ல உள்ள வந்திருக்க. அதே சமயம் சிஸ்டம் சத்தம் கேட்க சிஸ்டத்தை பாக்குறான். அந்த வீடியோ அப்லோட் ஆகி கம்ப்ளீட் ஆகுது. இது எப்படி உனக்கு தெரியும்ட்டு சிஸ்டத்தை பார்த்துட்டு இருக்கான். உடனே மவுஸ் கண்ணை புடுங்கி போலீஸ்காரனே பாயிண்ட் பண்றான். இங்க அலிஷியாவை தொட்டு பார்த்து கேமரா எங்க இருக்குன்னு செக் பண்ணிட்டு இருக்கான். அடுத்து கமிஷனர் காமிக்கிறாங்க. கமிஷனர் வீட்டுக்கு கிளம்புறாங்க போல. கிளம்பும் போது கரெக்டா ஒரு மெசேஜ். உடனே சிஸ்டத்தை பார்த்து அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பார்த்து முடிச்ச கமிஷனர் உடனே கால் பண்ணி அலிஷியா குற்றவாளி இல்லை, எல்லாரும் கண்ணு கீழே இறக்குங்கன்னு சொல்ல அதை கேட்ட மில்லான் அலிஷியாவை தள்ளி விட்டு சுட பாக்குறான். உடனே ஒரு துப்பாக்கி சத்தம். அலிஷியாவோட பார்ட்னர் தான் மிலானை சுட்டுட்டான். அதுக்கப்புறம் அங்க இருக்க police பார்ட்னரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அதே சமயம் மவுஸ் காமிக்கிறாங்க. எல்லா மனுஷங்களையும் ஒரே மாதிரி நினைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அடி அடிக்கிறான். அதுக்கப்புறம் மறுநாள் அலிஷியா சந்தோஷமா பூங்கொத்தை மாத்திட்டு இருக்காங்க. மவுஸ் கிட்ட பேசும்போது நீ இல்லைன்னா நான் எதுவுமே பண்ணியிருக்க முடியாதுன்னு சொல்ல உடனே மவுஸ் சொல்றான், நீ இல்லைன்னா நான் உயிரோடவே இல்லை, நீ நல்லா புரட்சி பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி மவுஸ் அலிஷியாவுக்கு முத்தம் கொடுக்க இந்த படம் முடியுது. பெண்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த படம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.